நேசிகா, என்னடா பண்ணுற?
ஏன் பார்த்தா தெரியல, ஃபோன் தான் பார்த்துனீங்க.
ஃபோனில் என்ன பார்க்குற? அடுத்து என்ன வீடியோ எடுக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல.
slime வீடியோ பண்ணலாமாப்பா?
ஸ்லைமா?
ஆமா.
அப்படின்னா
ஐயா, உனக்கு slime கூட தெரியாதா?
என்னடா ஸ்லைம்னா?
நான் பாணி இது காட்டுறேன். இதை நல்லா பாரு. சூம், இதான் slime. கையிலே ஒருத்தரப்பா நல்லா ரொம்ப ஜாலியாக இருக்கும். பார். Time to time.
அட ஆமாண்டா, கையிலே ஒட்டாது போல இருக்கு. நீ கொஞ்சம் காட்டு.
இந்தா. சின்ன பிள்ளையா நீ, அதை என்கிட்ட கூறு, வீணாக்கியாத.
இருடா, விளையாடுறதுக்கு ஜாலியாக இருக்குடா இது. கையிலே ஒட்ட மாட்டேங்குது. ஆமாம், இது எப்படிடா பண்ணுறது?
வா, வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோல போலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று பவுல் எடுத்துக்கோங்க, கம் டப்பா எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ்ல வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க, வாட்டர்ஸ் பவுடர் கையில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் வாட்டர்ஸ் பவுடர் எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கணும். சுத்தண்ணில தான் கலக்கணும். இப்போ பவுலில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச கம்மை ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றணும். நிறைய ஊற்றினாதான் slime வரும். சைன் சைன் சைன். ஃபுல்லாக ஊற்றியாச்சு. தண்ணியா கம்மையா நல்லா கலக்குங்க. இல்லை கொஞ்சமாக கலர் பெயிண்ட் கலந்துக்கலாம். நல்லா கலக்கணும். இப்போ ஆக்டிவேட்டர் ஊற்றலாம். நல்லா கலக்குங்க கலக்குங்க, கலக்கினே இருங்க.
அது.
ரொம்ப நேரம் கலக்கணும். அப்புறம் slime வரும். ஏ slime வந்துடுச்சு. அது கையில் ஒட்டவே ஒட்டாது. வந்துடுச்சு பாருங்க. இதில் எல்லாம் ஒட்டி விட்டுட்டு அதை சுற்றிட்டு அதை நல்லா நவுண்டாக்கிட்டு அதை இப்படி கிளிக் கிளிக் பண்ணால் சவுண்டு வரும். சிக் சிக் சிக். ஜாலியாக இருக்குல்ல? இல்லை, நிறைய சவுண்டு வரும். திருப்பி திருப்பி இது விளையாடலாம். இது ஒரவே ஒரையாது. நம்ம என்ன பண்ணால் ஜெல்லி மாரி இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப அழகா slime வந்துடுச்சு. நானும் அக்காவும் அதை வலிச்சின்னு விளையாண்டு இருக்கணும். சின்ன கரண்டு கிட்ட குடிக்கவே கொடுக்காது. இது செய்யணும்னா அப்பா அம்மாவோட தான் செய்யணும். சின்ன பசங்க தான் தனியாக செய்யக்கூடாது. என்னடா இது? இது தம்பி ஜட்டி ஷேப்பில் வருது. காமெடியா இருக்குல்ல?
சரி சரி, பார்த்துட்டு போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. Bye bye, tata.